ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீட்டில் இருக்க பொருள் வச்சு ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய கேரட்டையும் ரவை வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இதோட டேஸ்ட்டே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இப்போ ஒரு அகலமான பேனில் ரெண்டு டீஸ்பூன் நெய் எடுத்துருக்கேன். அது இதில் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு கப் அளவுக்கு ரவை. இப்போது நெய்யோடு சேர்ந்து ரவை வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்த ரவை வறுக்காத ரவை எது இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் நல்லா ரவையோட கலர் நல்லா ப்ரௌனாக மாறிடணும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் கலர் எப்படி மாறி இருக்குன்னு. இந்த மாதிரி வர வரைக்கும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்ததான் இது ஆறட்டும் அப்படியே. இப்போ இன்னொரு பேனில் மறுபடியும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். கேரட் வந்து நான் துருவி எடுத்திருக்கேன். எந்த கப்பில் ரவையை அளந்தனோ அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு கேரட்டு துருவி எடுத்திருக்கேன். இதையும் நெய்யோடு சேர்த்து இந்த கேரட்டோட ஈரப்பதமே போயிடணும். நல்லா ட்ரையாக ஈரப்பதம் இல்லாமல் இந்த இது இந்த மாதிரி வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான். பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு அந்த கேரட்டோட ஈரப்பதம் வந்துங்க நல்லா நெய்யிலே நல்லா வதக்கி எடுக்கும்போது நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும் நல்லா சாப்பிட்றதுக்கு. அடுத்ததான் ஒரு மிக்ஸி ஜாரில் நூறு கிராம் அளவுக்கு முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா பல்ஸ் முள்ள அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா கேரட்டு, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா பல்ஸ் முடலை தண்ணிலாம் எதுவுமே சேர்க்காம எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கேரட் வந்து வதங்கியிருக்கிறதுனால சீக்கிரம் அரைப்பட்டு வரும். ஆனால் தண்ணிலாம் எதுவுமே சேர்த்துறாதீங்க. இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு ரவைக்கு ஒரு கப்பு சர்க்கரை, இனிப்பு வந்து கரெக்டாக இருக்கும். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி. சர்க்கரையும் தண்ணியும் பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இது செய்கிறதுக்கு வந்து அடி வந்து கனமாக இருக்கணும், சட்டுன்னு வந்து அடி பிடிக்கக்கூடாது. அந்த மாதிரி பாத்திரம் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணியெலாம் நல்லா கொதித்து சர்க்கரை வந்து நல்லா பாகு பதத்துக்கு வந்துடுச்சு. பாகு பதம்னு பார்த்திங்கன்னா எதுவுமே இல்லை, கம்பி பதம் அந்த மாதிரிலாம் இல்லை. லைட்டாக கையில் தொட்டுப்பட்டால் பிசு பிசுன்னு இருந்தால் போதும். இப்போ வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு ரவை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். எல்லா ரவையும் சேர்த்த பிறகு நல்லா சர்க்கரை பாகோடு சேர்ந்து நல்லா வெந்து வரணும். அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ ரவை வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் எடுக்கும். மூடி போட்டு இடையில ஒரு வாட்டி நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், நம்ம நம்ம சர்க்கரை பாகு வந்து நல்லா இழுத்து ரவை வந்து லைட்டாக வெந்திருக்கு. இப்போ வந்து கேரட்டையும் முந்திரி பருப்பையும் அரைச்சி வச்சதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாம் நல்லா ஒன்று போல் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும்.
அவ்வளோதான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஃபுட் கலர் எதுவுமே சேர்த்தல. ஆனால் கேரட்டோட கலரே பார்த்திங்கன்னா பார்க்க ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நான் ஒரு டீஸ்பூன் நெய் தான் சேர்த்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம், இன்னும் வந்து டேஸ்ட் வந்து நல்லா தான் இருக்கும். இப்போ நெய் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது லைட்டாக நல்லா சுருண்டு வரணும். ரொம்ப நேரம் இது அடுப்புலேயே நம்ம அல்வா பதத்துக்கு கிண்டணும்னு இல்லை, லைட்டாக ஒன்று சேர்ந்து வந்தாலே போதும். ஒரு நெய் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், இப்போ ரெடி ஆகிடுச்சு. வாசனைக்காக நான் வந்து ஏலக்காய் பொடி எதுவுமே எதுவுமே சேர்த்தல. இதுவே டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஏற்கனவே நான் வந்து கேக் டின்னில் வந்து நெய் தடவி வச்சுருக்கேன். இதில் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கத்தியோ ஸ்பூனோ வச்சு நல்லா ஈவனாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு கட் பண்ணி எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ இது நல்லா ஆறட்டும். லைட்டாக மே சூடாக இருக்குது. இப்போ வந்து கத்தியை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா ரொம்ப ஆறிடுச்சுன்னா கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால தான் லைட்டாக சூடு இருக்கும்போதே நம்ம இந்த மாதிரி கத்தியை வச்சு நம்ம கட் பண்ணுற ஷேப்பில் எடு கட் பண்ணிட்டோன்னா எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவ்வளோதாங்க, கேரட்டையும் ரவையும் வச்சு ஒரு சிம்பிளான ஒரு டேஸ்டியான ஸ்வீட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. கேரட் வச்சு செஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னால் தான் தெரியும், அந்தளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ கண்டிப்பாக லைக் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.